போலீஸோ வேறு யாராச்சும் வந்து கேட்டாங்கன்னா இதை போட்டு காமிச்சிருங்கப்பா, எனக்காக நீங்கள் தலை குனிய வேண்டாம், நான் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டேன், ரொம்ப ஒரு கொடுமையை அனுபவிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ஸ் மெசேஜை போட்டுட்டு அந்த திருப்பூரை சேர்ந்த ரிதன்யா என்கிற பெண் தற்கொலை செய்து கொண்டார். திருப்பூர் மாவட்டம் கைகாட்டி புதூரை சேர்ந்த தொழிலதிபர் அண்ணாதுரையின் மகள் ரிதன்யாவுக்கும் அவினாசி பழங்கரையைச் சேர்ந்த ஈஸ்வரியமூர்த்தியின் மகன் கவின்குமாருக்கும் கடந்த ஏப்ரல் பதினொன்றாம் தேதி திருமணம் நடந்தது. திருமணம் நடந்த ஒரு இரண்டு வாரங்கள் தான் இவங்க வந்து சந்தோஷமா இருந்ததா சொல்லப்படுது. அதற்கப்புறம் அந்த ரிதன்யா வந்து தன்னுடைய தாய் வீட்டுக்கு வந்து விட்டார். என்ன காரணம்னு கேட்டால் வரதட்சணை கொடுமை தான். எனக்கு இன்னும் பணம் வேண்டும், இன்னும் நகை வேண்டும் அப்படின்னு சொல்லி அவரை வரதட்சணை கொடுமை பண்ணதா சொல்லப்படுது. இந்த அண்ணாதுரை ரிதன்யாவுடைய தந்தை இருக்கிறார் இல்லையா அண்ணாதுரை, இவர் வந்து ஒரு தொழிலதிபர். இவர் முந்நூறு சவரன் நகை போட்டிருக்காரு அந்த ரிதன்யாவுக்கு. அது மட்டும் இல்லாமல் எழுபது லட்ச ரூபாயில வால்வோ காரு, திருமண செலவுக்காக கிட்டத்தட்ட ஒரு மூன்று கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காரு. இவ்வளோ செஞ்சும் வந்து அவங்களுக்கு வந்து பத்தலை. என்னுடைய உறவினர்கள் எல்லாம் வந்து அவங்களுடைய மாமனார் மாமியார் வீட்டில் தொழில் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுறாங்க, அந்த மாதிரி நீங்களும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த பெண்ணுக்கிட்ட டார்ச்சர் பண்ணதா இந்த கவின்குமாருடைய தாய் தந்தை இவரெல்லாம் வந்து அந்த பெண்ணை வந்து டார்ச்சர் பண்ணதா சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்த கவின்குமார் வந்து உடல் ரீதியாகவும் அவர் வந்து சித்திரவதை பண்ணதா சொல்லப்படுது. செக்ஸ் டார்ச்சர் ஏதோ கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு கொடுமைகள் எல்லாம் பண்ணி ஒரு இருபது நாட்களுக்குள்ள தன்னுடைய தாய் வீட்டுக்கு போயிட்டாங்க. அதன் பிறகு திரும்ப இந்த கவின்குமாருடைய தாய் அவங்க வந்து அங்கே போய் அவர்கிட்ட பஞ்சாயத்து பேசி, இனிமேல் என் மகன் மேலே எந்த தப்பும் நடக்காது, நான் இனிமேல் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்ணி அழைச்சிட்டு வந்ததாகவும், திரும்பவும் அந்த பிரச்சனை வந்து வெடித்ததாகவும், திரும்பவும் அந்த பொண்ணு வந்து தாய் வீட்டுக்கு வந்ததா சொல்லப்படுது. இப்படி இருக்கிற சூழ்நிலை தான் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்கே போன அந்த பெண் வந்து அவங்க வழக்கமாக போயிட்டு வர ஒரு கோயிலுக்கு போகிறதா சொல்லிட்டு இவங்க கார் எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அங்கே போய் பாய்சன் ஏதோ சாப்பிட்டுட்டு அங்கே மயங்கி கிடந்திருக்காங்க. அங்கே அந்த பகுதியில் இருந்தவங்க பார்த்துட்டு யார் இந்த பெண்ணுங்க மயங்கி கிடக்கிறான்னு அவர்கிட்ட இருந்த அந்த ரிதன்யா கிட்ட இருந்த ஃபோனை வாங்கி அவருடைய தாயார், அதாவது ரிதன்யாவுடைய தாயாருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இந்த கார் இங்கே நிற்கிது, இந்த பொண்ணு இங்கே மயங்கி கிடக்குறாங்கன்னு தகவல் தந்ததும், அதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்து ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போனதும் அந்த பொண்ணு இறந்துட்டதா, பாய்சன் குடித்து இறந்துட்டதா வந்து சொல்லப்படுது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில தான் அந்த வாய்ஸ் மெசேஜ் போட்டாங்க இல்லையா, இதை வந்து இந்த இந்த சுச்சுவேஷனில் வந்து அவருடைய தந்தையார் வந்து கவனிக்கல. ஒரு எட்டு ஒன்பது மணிக்கு மேலே தான் வந்து என்ன பண்ணுறாருன்னா இந்த தகவலை சொல்கிறது, தன்னுடைய மகள் இறந்து விட்டார் என்ற தகவலை எல்லோருக்கும் சொல்வதற்காக அவர் வந்து அந்த ஃபோ ஃபோனில் அந்த நெட்டை ஆன் பண்ணுறார். அப்போ தான் இந்த பெண் பதிவு செய்து அனுப்பிய ஒரு பத்து ஆடியோக்கள் மேலே அவருடைய வாட்ஸ்அப்பில் வருது. அதுக்கப்புறம் தான் அவருக்கு வந்து இந்த மாதிரி இவ்வளோ கொடுமைகள் நடந்திருக்குதான்றது தெரிய வருது. உடனடியாக அவர் வந்து அவினாசி சேயூர் காவல் நிலையத்தில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த கவின்குமார் அவருடைய தாயார் தந்தையார் மீது வந்து வழக்கு பதிவு பண்ணுறாங்க. முதல் கட்டமாக கவின்குமார் அவருடைய தந்தையும் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி அந்த வழக்கு வந்து இப்போ போய்கிட்டு இருக்கு. அந்த ரிதன்யாவுடைய தந்தையை பார்க்கும்போது ரொம்ப பரிதாபமாக இருக்குது. இப்போ கூட ஒரு சமீபத்தில் அந்த கோர்ட்டில் வந்து ஒரு வந்து ஒரு சின்ன பேட்டி ஒன்று கொடுத்துருந்தாரு. அழுதுகிட்டே எங்களுக்கு எப்படியாவது நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் அழுததை பார்த்துட்டு நமக்கே ரொம்ப ஒரு சொல்ல முடியாத ஒரு துயரமாக இருந்தது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில தான் நம்ம சமீபத்தில் இந்த வீடியோவுக்கு முன்னாடி நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று பேசியிருந்தேன். அதில் தான் நீண்ட காலமாக வந்து பேசப்படாமல் இருந்த இந்த வரதட்சணை கொடுமை இப்போ மீண்டும் தலை தூக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அதில் நான் பேசியிருந்தேன். இந்த திருப்பூர் சம்பவம் நடந்து அந்த விஷயங்கள் நமக்கு ஆறுறதுக்குள்ள கன்னியாகுமரி கருங்கல் அருகே திக்கனாங்கோடு அந்த பகுதியில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கிழக்கு தாராவிளை பகுதியைச் சேர்ந்த ராபின்சன் மகன் ஜெபிலா, இணையம் புத்தன்துறையைச் சேர்ந்த நிதின்ராஜ், இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் ஆகியிருக்கு. இவங்களுக்கும் அதே மாதிரி ஐம்பது சவரன் நகை, ஏழு லட்ச ரூபா பணம், வீட்டுக்கு தேவையான சீர்வரிசைகள் என பல இதை வந்து இந்த ஜெபிலா மேரியுடைய குடும்பத்தில் அவங்களுடைய தாயார் தந்தையார் வந்து அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க வரதட்சணையாக. எங்கும் அதே மாதிரி இன்னும் பணம் அஞ்சு லட்ச ரூபாய் கேட்டிருக்காங்க. இன்னும் அஞ்சு லட்ச ரூபா கேட்டு இவரையும் அடித்து அது மாதிரி வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. அதே மாதிரி இன்னும் அஞ்சு லட்ச ரூபா அந்த ஜெபிலா மேரியுடைய தாயார் வந்து தன்னுடைய செயினை வந்து அடகு வச்சு அஞ்சு லட்ச ரூபா அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி இருந்தும் திரும்பவும் அந்த ஜெபிலா மேரி வந்து துன்புறுத்தப்பட்டதாக சொல்லப்படுது. அதனால் அவங்க தன்னுடைய வீட்டிலேயே வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. வரதட்சணை கொடுமையால் வந்து தொடரும் இந்த நிலை கன்னியாகுமரியில் அந்த ஜெபிலா மேரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு வரதட்சணை கொடுமை, அது என்னன்னா நம்ம யூடியூபர் சுதர்சன் அவர் வந்து டெக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு முன்ன ஒரு யூடியூப் சேனல் பண்ணியிருந்தார். இப்போ டெக் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் பண்ணுறாரு. அதாவது இந்த மொபைல், லேப்டாப், டிவி இதை பற்றி வந்து ரிவ்யூ கொடுக்கறது. ஒரு மொபைல் எடுத்துக்கிட்டு இந்த மொபைல் எப்படி வந்து இருக்குது, இது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ரிவ்யூ கொடுக்குற அந்த யூடியூப் சேனலை வச்சிருக்கிறவர் தான் சுதர்சன். இவருக்கும் மதுரையை சேர்ந்த வந்து விமலா தேவி என்ற பெண்ணுக்கும் அதே மாதிரி லவ் மேரேஜ் தான். ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி Meenakshi mission hospital, Madurai Meenakshi mission ஹாஸ்பிட்டலில் இவங்க டாக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அங்கே பழக்கம் ஏற்பட்டு இவங்க வந்து கடந்த ஆண்டு தான் திருமணம் முடிச்சிருக்காங்க. திருமணம் முடிஞ்ச உடனே வழக்கம் போல் சந்தோஷமாக தான் இருந்திருக்காங்க. அப்புறம் இவர் புது வீடு கட்டணும்னு ஒரு ஸ்டெப் எடுத்திருக்காரு. திருமணத்தில் வந்த அந்த வரதட்சணை இவர் சம்பாரிச்சதெல்லாம் வச்சு ஒரு வீடு கட்டிருக்காரு. லோன்லாம் போட்டு கட்டியிருப்பார் பொழுது. உடனே அந்த லோனை அடைக்க முடியலன்னு சொல்லி இவங்களை டார்ச்சர், விமலா தேவியை, நீ உடனே எனக்கு பணத்தை இவ்வளோ பணத்தை வாங்கிட்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இப்போ இவரு மேலேயும் வந்து வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இப்போ எதற்காக இதை தொடர்ச்சியாக சொல்கிறேன்னா, அந்த வரதட்சணை கொடுமை வந்து இப்போ மீண்டும் தலைவிரித்தாட ஆரம்பித்திருக்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து சொல்ல வரேன். இன்னொரு சம்பவம் வந்து திருவனைக்காவல், ஸ்ரீரங்கம் பக்கத்தில் திருவனைக்காவல் தெப்பக்குளம் பின்புறம் பகுதியில் வசித்த விக்னேஸ்வரன் கீர்த்தனா இவங்களுக்குள்ள அதே மாதிரி தான் வந்து வரதட்சணை கொடுமை சொல்லி தான் இது இந்த இந்த ஒரு கேஸும் போயிட்டு இருக்கு. இப்போ தொடர்ச்சியாக அடுத்தடுத்து இந்த வரதட்சணை கொடுமையால் பாதிக்கப்படக்கூடிய இந்த திருப்பூர் சம்பவத்துக்கு அப்புறம் வரதட்சணையால் பாதிக்கப்படக்கூடிய நபர்களுடைய அந்த செய்திகளெல்லாம் வெளிவர தொடங்குது. நிறைய நடந்திருக்கும், ஆனால் சமீபத்தில் அது கொஞ்சம் தெரியாத மாதிரி இருந்தது. இந்த திருப்பூர் சம்பவத்துக்கு அப்புறம் இது வந்து பரவலாக பேசப்படுற ஒரு நிலைமை. நம்ம சிவகங்கை திருபுவனம் பகுதியைச் சேர்ந்த அந்த அஜித்குமார் என்ற மாணவன் லாக்அப் டெத்தில் மரணமாகி அந்த ஒரு பரபரப்பு அடங்கிறதுக்குள்ளேயே திருப்பூர் அந்த கைகாட்டி புதுவை சேர்ந்த இந்த பெண் ரிதன்யா என்கிற பெண் வரதட்சணை கொடுமையா, அந்த பேர் பாருங்க, கவின்குமார் ரிதன்யா, பேரும் அழகு, அவங்க அவங்களும் வந்து ஒரு நல்ல குடும்பம், அந்த பெண்ணும் மாப்பிள்ளை எல்லாம் ஒரு அழகாக இருக்காங்க. ஒரு நல்ல குடும்பத்தை இவங்க நினச்சா வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் ஏன் இப்படி ஒரு பணம் இருக்கிற இடத்துல இப்படி ஒரு நிலைமை நடக்குதுன்னு தெரியல. பணம் இல்லாதவனுக்கு ஒரு பிரச்சனைனா பணம் இருக்கிறவனுக்கு பல பிரச்சனையாக இருக்குது. அவர்கள் வந்து மன நிம்மதியை இழந்து தவிக்கக்கூடிய செயல்கள், தன் பிள்ளையை இழந்து பாருங்க, அவர் எவ்வளோ பார்த்து பார்த்து செலவு பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஐந்து கோடி ஆறு கோடி கிட்ட அவர் வந்து செலவு பண்ணியிருக்காரு தன் மகளுக்காக. ஆனாலும் வந்து ஒரு எழுபத்தி ஏழு நாள்லேயே சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு அந்த பொண்ணு போயிருக்குன்னா இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் அந்த முடிவுக்கு வரக்கூடாது. இதை பார்த்து கொண்டிருப்பவர்களாகிய நீங்கள் இந்த தற்கொலை என்கிற முடிவுக்கே நம்ம வந்து வரக்கூடாது. என்ன இல்லை, இப்போ என்ன குறைஞ்சி போச்சு? அவங்ககிட்ட டைவர்ஸ் வாங்கிட்டு வந்து இந்த பொண்ணு வாழ்ந்துருக்கலாம். என்ன வசதி இல்லையா, வாய்ப்பு இல்லையா, இன்னும் மறு திருமணம் செஞ்சிருக்கலாம். ஏன் இப்படியான முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரில. இதுக்கெல்லாம் நிறைய அரசு தரப்புல வந்து நிறைய ஆலோசனைகள் எல்லாம் இருக்குது. இப்படி ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்குள்ளே வருதுன்னு வச்சிங்களேன், இப்போ எப்படியோ சூசைட் பண்ணிக்கலாமா அப்படின்னு தோணுதுன்னா அது சம்மந்தப்பட்ட அமைப்பெல்லாம் இருக்குது, அதை தொடர்பு கொள்ளுங்க. அந்த நேரத்தில் அவங்களால அதுக்கான தீர்வை தர முடியும். நீங்கள் அதிலிருந்து விடுபட முடியும். மீண்டும் இன்னொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.